ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்க போகிறேன். கார குழம்பு தான் அது. அது நமக்கு ஹெல்த் பெனிஃபிட் என்னென்ன கிடைக்கின்றது, என்னென்ன பொருளை வச்சு நம்ம பண்ண போகிறோன்றதை இந்த குழம்பு செய்ய போகிற மெத்தடு. இந்த பாருங்கள், வெறும் கார குழம்பு தான், ஜஸ்ட் கார குழம்பு தான். அதில் வந்து நான் மெயின் பற்றி சுண்டக்காய். இது நான் வீடியோ போட்ட சுண்டக்காய் ஃபைனல் இருக்குது. இது நான் போன மே மாதம் போட்டு கிட்டத்தட்ட 6-7 மந்த் ஆகுது. பாருங்கள், கெடாமல் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உள்ளே வந்து சீரகம் அந்த சோம்பு ஒரு பிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை. இது பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை பொடின்னு நினைக்காதீங்க, இதுதான் மஸ்ட்டு குழம்புக்கு. கருவேப்பிலை பொடி கிடையாது, இது வந்து முருங்கை பொடி, முருங்கை இலை பவுட்ரு. இது நான் வீட்டில் பண்ணி வச்சுருக்கிறது. ஸோ இதுதான் போட்டு நான் ஹெல்த்தியாக ஒரு கார குழம்பு செய்ய போகிறேன். அதுக்குண்டான வெங்காயம், பூண்டு, ஸோ தக்காளி. தக்காளி வந்து எப்போவுமே இவர் வந்து நான் அரைச்சி தான் ஊற்றுவேன் இல்லையா. ஸோ இப்போ இந்த வாட்டி வந்து வதக்கி செய், குழம்பு கார குழம்பு வதக்கி செய்யினாரு. சரி ஓகே, அதுக்காக நான் வந்து கட் பண்ணி பீஸ் பீஸாக ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து திட்டமாக ஒரு எலுமிச்சை சைஸு கம்மியாக தான் லெமன் எடுத்துகிட்டு சில்லி பவுட்ரு அண்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு நான் கார குழம்பாக கூட்டி வச்சுருக்கேன். எதுக்கு இப்படி ஒரு மாதிரி கலராக ப்ரௌனிஷாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை, மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, சுக்கு, ஸோ இப்படி ஒரு புடிக்கு சாப்பாடு அரிசி இதெல்லாம் போட்டு மசாலாவில் நான் வந்து ரெடி பண்ணேன். மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் செய்வோம் இல்லையா. ஸோ அதில் இதில் எவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் நான் போட்டு தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சாப்பிட்றது நமக்கு வேல்யூபிளாக இருக்கணும், ஹெல்த்துக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா. அது ரொம்ப மஸ்ட் நமக்கு. ஸோ அதுதான், அதை வச்சு தான் இப்போ நான் இந்த குழம்பு பண்ண போகிறேன். பாருங்கள், வாங்க ஒன் பை ஒன்னாக தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். முதல்ல கடுகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை இதை போட்டு வதக்கியிருக்கேன். இதை வந்து சாதாரணமாக கார குழம்பு சொல்கிறதை விட ஒரு மூலிகை குழம்புன்னு சொல்லலாம். ஸோ அதுதான் இது கரெக்டாக பொருந்தும். ஸோ நானும் அதான் செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு அடுத்தது இது பொரியட்டும். பொரிட்டுட்டு நம்ம கார்லிக் போட்டுக்கலாம். ஒரு 20 பல்லு மேலே எடுத்திருக்கேன் நான். நல்லா வதக்கி செஞ்சோம்னாக்கா குழம்பு செம்ம வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும், வாசனையும் கொடுக்கும். அடுத்தது தான் நம்ம ஆனியன் போட்டுக்கணும். இந்த ஆனியனும் நல்லா கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வதக்கணும். ஆனியன் வதங்கிடுச்சு. அடுத்தது சுண்டைக்காய் போட்டுக்கிறேன். இந்த சுண்டைக்காய் போட்டுட்டு அடுத்தது மெயினானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட முருங்கை இலை பவுட்ரு இது போட்டுக்கிறேன். இதுவும் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கணும். எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் செவுக்கு எடுத்துட்டேன் பாருங்கள், இது போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி போட்டுக்கணும். ஃபைனல் இதுதான். தக்காளி போட்டு நல்லா மேஷ் பண்ணி குழஞ்சி வரணும். ஸோ அது வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் தான் காரக்குழம்பு ஊற்றணும். நல்லா தொக்கா வந்துடுச்சு பாருங்கள். நல்லா தக்காளிலாம் மேஷ் ஆகிட்டு நல்லா தொக்கா இதோடு எல்லாமே கலந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம காரக்குழம்பு ஊற்றிக்கலாம்.
பாருங்க, குழம்பு ஊற்றிட்டேன், நல்லா கிளறிட்டேன். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இது ஃபைனலாக ஒரு பொருள் போடணும். அது என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இது பாருங்கள் வெல்லம். இது வந்து மஸ்ட்டு, இது காரக்குழம்புக்குனாக்கா. ஸோ நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், நல்லா இருக்கும் மணமாக. எல்லாமே நம்ம போட்டு தான் செய்யணும். இது பாருங்கள் போட்டாச்சு. இப்போ நல்லா குழம்பு கொச்சி எண்ணெய் பிரிஞ்ச பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஸோ அவ்வளோதான் குழம்பு செய்கிற மெத்தடு. பாருங்க குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா தள்ளிடுச்சு பாருங்கள் அவுட்ரு. ஸோ அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து இது வந்து கார குழம்புன்னு நினைக்காதீங்க, ஒரு மூலிகை குழம்பு இது. இது எல்லாருக்கும் நம்ம சாப்பிட்ற பொருள் நமக்கு வேல்யூபுளாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், முக்கியமாக அதான் நமக்கு. ஸோ அதனால் இது மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அந்த மாதிரி முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க இந்த மாதிரி குழம்புங்களை. ஏன்னா குழந்தைங்களாம் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, ஏன் நம்மளே சாப்பிட மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால பவுட்ருனாக்கா அது பாருங்கள் குழம்புல கலந்து இப்போ முருங்கை பவுட்ரு இதில் இருக்க பாருங்கள், தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா அது குழம்போட மிங்கிள் ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு நமக்கு எல்லாமே அது டேரெக்டாக நமக்கு கிடைக்கும் இல்லையா, ஹெல்த்து கிடைக்கும். இதனால இந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்தி யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த குழம்பு வந்து வேறு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறதில்லை, ஏன்னா சாப்பிட்றப்ப தான் பண்ண போகிறோம். ஏன்னாக்கா சாப்பிட்றப்ப பண்ணிவிட்டு இந்த கடாயிலே சாதம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லையா? நம்ம எல்லாமே அதெல்லாம் பண்ணுறது தான் வீட்டில். ஸோ அந்த மாதிரி பண்ண போகிறேன். அதனால தான் இந்த கடாயோடு அப்படியே மூடி வச்சிட்டு போகிறேன். நீங்களும் இந்த குழம்பு மறக்காமல் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மசாலா குழம்புக்கு, கார குழம்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.